இந்த பட்ஜெட்ல இந்தந்த ப்ராஜெக்ட்டுக்கு இந்தந்த மாவட்டத்துக்கு இந்தந்த துறைக்கு எனக்கு வரலன்னு சொல்லி பேச வேண்டிய இடம் எது? நிதி ஆயோக் கூட்டம். அங்க போகாம நீங்க வந்து புறக்கணிச்சுட்டு இங்க ரீல்ஸ் பண்ணிட்டு உட்காந்து, வீடியோ ரீல்ஸ் பண்ணிட்டு உட்காந்தா யார் பார்க்க போறா?
தமிழ்நாட்டுக்குள்ள போடக்கூடிய பட்ஜெட்டும் வந்து சில மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுறான்றீங்க.
சில மாவட்டங்கள்ல 27 மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டன. போராட வேண்டிய களம் பாராளுமன்றம், நீங்க போராட வேண்டிய களம் டெல்லியில, நீங்க போராட வேண்டிய களம் மத்திய அரசு துறைகள்ட்ட. அங்க போய் பண்ணாம இங்க உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன கிடைக்க போகுது நமக்கு? ரோடா இருக்கட்டும், ரயில்வேவா இருக்கட்டும், நீங்க பொதுத்துறை நிறுவனம் இருக்கட்டும், சிப்காட்டா இருக்கட்டும், நிலம் கையகப்படுத்துறது மத்திய அரசு மாநில அரசுடைய வேலை.
அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் இருந்துச்சு, அதையும் சேர்த்து தானே கேள்வி.
நாங்க நீ சமூக நீதியின் பெருமை பேத்திக்கிறீங்கல்ல, நாங்க தான் சமூக நீதிக்கே வந்து காப்பிரைட் வச்சிருக்கோம், இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கோம்ன்றீங்களா? நீங்க சொல்லுங்க. அதிகாரத்தை வச்சு கலைஞர் வந்து போராட்டம் ஈழத்தமிழர் ஆதரவு நாடகம் பண்ணாரு. இன்னைக்கு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இன்னைக்கு போராட்டம் நாடகம் பண்றாங்க. 40 MP கொடுத்தாச்சு, எங்கேயாவது இந்த கூத்த பாப்பீங்களாங்க? மாநிலத்தில் நீங்க தான் ஆட்சி அமைக்கிறீங்க, உங்கள்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, ஆனா நீங்க போராட்டம் பண்றீங்க.
ராமரினுடைய ஆட்சியினுடைய நீட்சி தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்றார்.
சூப்பர். சமூக நீதிக்கும் மு க ஸ்டாலினுக்கும், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும், சமூக நீதிக்கும் ரகுபதிக்கும் என்ன சம்பந்தம்? டெல்லியை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணுங்க. விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்கல்ல, போராட்டம் பண்ணி நீங்க தமிழ்நாட்டுக்கு நிதி வாங்கிட்டு வாங்க, ஆஹா அருமையான முதலமைச்சர் இருப்பா நமக்கு, நம்மளே சொல்ல போறோம். சென்ற 2024 பட்ஜெட்ல பிப்ரவரி மாசம் தங்கம் தென்னரசு போட்டதுல எவ்வளவு எவ்வளவு ஃபண்டு ஒதுக்குனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. கொடுக்க திராணி இருக்கா இந்த அமைச்சகத்துக்கு? காவிரியில தருமபுரியில தண்ணியை நீங்க பம்ப் பண்ணி தருமபுரியில இருக்கிற மாவட்டத்துல மக்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுக்கு ப்ராஜெக்ட் தமிழ்நாடு அரசு கொடுக்க மாட்டாங்க. மீனவர்களுக்காக இவங்க என்ன பட்ஜெட் போட்டிருக்காங்க? விவசாயிகளுக்காக நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட 19 ஆண்டுகளாக தனி நிழல் நிதி அறிக்கை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் விவசாயிகளுக்கு ஒரு தனி பட்ஜெட் வருது. சாராய கடைகளை கிராமந்தோறும் தெரு தெருவா திறந்து விட்டு சமூக நீதின்னு அரசுன்னு பேசுறதுக்கு இந்த அரசுக்கு நீங்க கரண்ட் பில் ஏத்துனதுக்கே இவங்க வந்து பிரஸ் மீட்டை பிரஸ் பார்க்கலங்க.
இல்லை, அப்படி இருந்தா எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்காக ஏற்கனவே செங்கல்ல நோண்டிட்டு போனாங்க, இது வரைக்கும் நடக்கல.
முதல் முதல்ல எய்ம்ஸை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அப்ப ஒருவேளை உச்சநீதிமன்றம் இந்த தரவை நீங்க கொடுக்கலன்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டா இத்தனை சமுதாயம் என்ன ஆகும்? சட்ட அமைச்சர் ரகுபதிக்கு புரியாதா? திராவிட மாடல்னாலே சமூக நீதி, சமூக நீதினால திராவிட மாடல்னு பேசுற திமுக இருக்கிற முக்கிய புள்ளிகளுக்கு தெரியாதா? அது 4 ஆண்டுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வந்துச்சுல்ல, இப்போ என்ன சொன்னார்? 15% இடஒதுக்கீடு தருவேன் இன்டர்னல் ரிசர்வேஷன், இது என்னோட வாக்குறுதி அப்படின்னாரு. ஏன் அப்புறம் கொடுக்கல? மக்களை ஏன் ஏமாத்துறாரு? திட்டமிட்டு 69% இடஒதுக்கீட்டை காவு கொடுக்க போகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு Vinoba Bhoobathy அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கில்லூர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா.
முதல் முறையாக உங்களை நேர்காணல் எடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் மகிழ்ச்சி.
நான் பல்வேறு விஷயங்கள் இப்போ நடக்கக்கூடிய அந்த அரசியல் தொடர்பாக உங்ககிட்ட பேசினா சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் உங்களை அழைச்சிருந்தேன். இப்போ சமீபத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது பட்ஜெட், மத்திய பட்ஜெட் தொடர்பான ஒரு கேள்விக்கு தமிழ்நாட்டிலிருந்து 25 எம்பிக்களை தேர்ந்தெடுத்து ஜெயிச்சு அனுப்பியிருந்தீங்கன்னா தமிழ்நாடுங்கிற ஒரு பெயர் வந்திருக்கும் அங்கே மத்திய பட்ஜெட்டில் அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இது சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் இந்த காணொலியை முழுசாக போடல யாருமே. அந்த காணொலியை முழுவதுமாக யார் பார்த்துருந்தாங்க கூட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் தமிழ்நாடுன்ற வார்த்தையோ அல்லது ஒரு மாநிலத்தின் பெயரோ வரலன்னு பார்க்க வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி வந்திருக்குன்னு பாருங்க. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நிதி அதிகமாக வந்திருக்கா? சென்ற ஆண்டு கிராம, இப்போ நீங்கள் ஒரு ஒரு ரூரல் டெவலப்மெண்ட் இருக்குது, ரயில்வேஸ் இருக்குது.
இல்லை, ஒவ்வொரு வாதங்களையும் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இன்னொன்று முக்கியமாக வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் முக்கியமான கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதற்கு எந்த ஒரு நிதியுமே கொடுக்கல. குறிப்பாக பேரிடர், 2 பேரிடர்களை, பெரிய பேரிடர்களை சந்திச்சிருச்சு. நம்ம கேட்டது 32,000 கோடி கேட்டோம், ஆனால் வெறும் 236 கோடி ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க. இப்படின்றதெல்லாம் வந்து முதல்வர் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நியாயமான ஒரு கேள்வி தானே? இதெல்லாம் வர்றதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க.
இவர்கள் எங்கே போய் போராடணும்? பாராளுமன்றத்தில்.
பாராளுமன்றம் தான் கேட்கணும்.
பாராளுமன்றத்தில் இவங்க என்ன கேட்டுட்டு இருக்காங்க? பாராளுமன்றத்தில் போய் சின்னவர் வாழ்க, உதயநிதி வாழ்க, இதை சொல்றதுக்கு நான் பாராளுமன்றத்தில் நீங்க போயிட்டு என்ன கேட்கணும்?
அது பதவி ஏற்கும் போது பண்ணது சார். நான் சொல்ற பார்லமெண்ட் சார்.
தமிழ்நாட்டுக்கு இத்தனை ஆயிரம் கோடி எங்களுக்கு வேணும்னு பாராளுமன்றத்தில் என்ன கேட்டிருக்காங்க? பாராளுமன்றத்தில் போராடணுமா இல்லையா? நீங்க பட்ஜெட் ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கு. பட்ஜெட் ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ்லேயே போய் நிதி அமைச்சரை பார்த்து நிதி அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சு அதை பொதுமக்கள்கிட்ட சொல்லி மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொண்டு வர வேண்டியதுதானே உங்க வேலை. அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க? பாராளுமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? சென்ற முறை 40 பேர் போனாங்க, 39 பேர் போனாங்க, என்ன செஞ்சாங்க? ஸோ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது என்னன்னா, நீங்க தமிழ்நாட்டுக்கு அந்த வார்த்தை இல்லையே தவிர சென்னைன்ற வார்த்தை இருக்கு, ஸ்மார்ட் சிட்டிஸ் மூலியமா வர்றது இருக்குது, ரூரல் டெவலப்மெண்ட் மூலியமா வர்றது, சிப்காட்டுக்குன்னு வர்றது. இப்ப தமிழக அரசு அல்லது தமிழகத்தில் ஒரு நிதியமைச்சர், அப்படி இல்லைன்னா தமிழ் திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் யாராவது வந்து சென்ற ஆண்டு இத்தனை வந்திருக்கு, இவ்வளோ பணம் வந்திருக்கு, இந்த ஆண்டு அதை விட 1000 கோடி தமிழ்நாட்டுக்கு கம்மியாக வந்திருக்குன்னு எங்கேயா பேசி கேட்டிருக்கீங்களா? இவர்களுடைய வாதங்கள் என்ன இருக்குன்னா பேர் இல்லை, அவ்வளவுதான். நீங்க போய் எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு சொல்லுங்க, வரலன்றது என்ன சொல்லுங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? குற்றச்சாட்டே வைக்கிறாங்க. சில மத்திய அரசினுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு அந்த பணம் வரணும்னா தமிழ்நாட்டில் சில விஷயங்களை செய்யணும். நீங்க ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஒரு நான் சொல்றது ஒரு துறை சாமான், இதுவே அடிப்படையாக சில விஷயங்கள் செய்யாம இருக்காங்க. சென்ற ஆண்டு ஒன்று சொல்றாங்க, நீங்களே பார்த்தீங்க, இந்த வேளச்சேரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தமிழ்நாடு, இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தது, மிகப்பெரிய வெள்ளம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா துறை அமைச்சர், நேரு அவர்களாக இருக்கட்டும், மா சுப்பிரமணியனாக இருக்கட்டும், சென்னை மேயராக இருக்கட்டும், என்ன சொன்னாங்க? 94% வடிகால் வேலைகளை முடிச்சிட்டோம், 80% முடிச்சிட்டோம், 70% முடிச்சிட்டோம்னு மாற்றி மாற்றி சொன்னாங்கல்ல.
படிக்கிறது வேலையை கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
அதற்கு 4000 கோடி வந்திருக்கு. அந்த 4000 கோடிக்கான வெள்ளை அறிக்கை எங்க அவங்க கொடுக்கவே இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அந்த ஊடக பேட்டியில் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடுன்ற பேரு சில நேரம் வராமல் இருக்கலாம், கேரளா வராமல் இருக்கலாம், மகாராஷ்டிரா வராம, நீங்க அதை சொல்லக்கூடாது. இந்த துறை எடுத்துக்கோங்க, இந்த துறையில இவ்வளவு பணம் வரல, சென்ற ஆண்டு இவ்வளவு வந்திருக்கு, 100 நாள் வேலை திட்டம் இருக்கு.
இல்லை சார், இது ஓவரால் ஸ்கீம்ஸில் இருக்க வரக்கூடிய விஷயங்களை அவங்க தனியாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வாதம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம கேட்ட கேட்ட விஷயங்கள், முக்கியமான கோரிக்கைகள். ஏற்கனவே இங்கே வந்து பல பல லட்சம் கோடி வந்து நட்டத்தில் போயிட்டுருக்கு, கடனில் போயிட்டுருக்கு தமிழ்நாடு அரசினுடைய கஜானா.
இது யாரோட பிரச்சனை?
அப்போ அதை வந்து ஸ்டேபிள் பண்ண முடியலைங்கிற ஒரு பொசிஷன் வருதுல்ல.
தமிழ்நாட்டுடைய நிர்வாக கோளாறு. நீங்க வந்து தமிழ்நாடோட நிர்வாக நம்பர் 1 மாநிலம் சொல்றாங்க, திராவிட மாடல்னு சொல்றாங்க. இவர்கள் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்காங்க? இவர்கள் கடன் ஒழுங்கு எது எதுக்கெல்லாம் வாங்குறாங்க கடன் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க வந்து அசட் கிரியேஷன், வெல்த் கிரியேஷன் சொல்லுவாங்க, அதுக்கு பண்றாங்களா? இல்ல வந்து ஃப்ரீ பீஸ்ன்னு சொல்லி வெட்டிய காசு செலவு பண்றாங்களா? லைபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கு செலவு பண்றாங்களா? அப்ப தமிழக அரசு ஒரு வெள்ளை அறிக்கை சொல்லணும்ல, நாங்க நியாயமா தான் எங்க நிதி. இப்ப பிப்ரவரி மாசம் இவங்க வந்து தமிழக அரசு பட்ஜெட் போட்டாங்க, அதுல வந்து 27 மாவட்டத்து பேரே வரலையே. கடலூர் மாவட்டம் எங்க மாவட்டத்துக்கு வரவே இல்லை, அரியலூர் மாவட்டத்துக்கு வரல, விழுப்புரம் மாவட்டத்துக்கு வரல. நீங்க எந்த 27 மாவட்டம் 29 மாவட்டத்து பேரே சொல்லி இவரு தங்கம் தென்னரசு எங்க போனார்? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? ஏன் எல்லா மாவட்டத்தையும் சொல்ல வேண்டியதானே? தமிழ்நாடுனா சென்னை மட்டும் தானா? தமிழ்நாடுனா கோபாலபுரம் மட்டும் தானா? தமிழ்நாடுனா சிஐடி நகர் மட்டும் தானா? தமிழ்நாடுனா செனட் ஆஃப் ரோடு மட்டும் தானா? இவர் எல்லா மாவட்டத்தையும் சொன்னாரா? தென்னரசை பார்த்து கேட்போம். தென்னரசு திமுக பேசுகிறவங்க, தென்னரசு நீங்க வந்து அமைச்சர் அவர்களே, நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி நிலை அறிக்கை வாசிச்சிங்க, அதுல எந்தெந்த மாவட்டத்தெல்லாம் நீங்க விட்டுட்டு வாசிச்சிங்கன்னு கேட்டால் அவருக்கு தெரியாது. அதே மாதிரி ஒரு நிதிநிலை அறிக்கை வாசிக்கும் 48 லட்சம் கோடி பட்ஜெட், சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட். நமக்கு நிதி வரலன்றது வருத்தமான விஷயம், கஷ்டமான விஷயம், போராடி பெறணும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
இல்லை, இதை அப்பட்டமா ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை மட்டுமே பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி மருத்துவர் ஐயா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
100 தடவை நாங்களும் அதான் சொல்லுவோம். நாங்களும் மாநில
அதுதான் சார், பீகாருக்கும் ஆந்திராவுக்குமான அரசா இந்த மத்திய அரசுன்னு கேட்குறாங்களே, நியாயமான கேள்வி தானே இது.
நான் கேட்கறது ஒன்று விஷயங்களா, நீங்க மாநில உரிமை பேசுறவங்க தானே இவங்க. 1949 கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னை வரைக்கும் அவங்களோட தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்கும்? மாநில உரிமையை மீட்போம் அப்படின்பாங்கல்ல திமுக. இதை இப்போ இதை மீட்கிறதுக்கு என்ன செய்ய போறாங்க? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாம இருக்கிறதா? நிதி ஆயோக் மீட்டிங்க்கு போய் நம்மளுடைய கோரி, நீ அங்க போய் என்ன பண்ணணும்? நான் இத்தனை ஆயிரம் கோடி நிதி இந்தந்த துறைக்கு, இந்தந்த மாவட்டங்களுக்கு, இந்தந்த ப்ராஜெக்டுக்கு நான் கேட்டிருந்தேன், தமிழ்நாடு சார்பா நான் கேட்டேன், அதற்கு இந்த பட்ஜெட்ல இந்தந்த ப்ராஜெக்டுக்கு, இந்தந்த மாவட்டத்துக்கு, இந்தந்த துறைக்கு எனக்கு வரலன்னு சொல்லி பேச வேண்டிய இடம் எது?
அது தொடர்பான கேள்வி வச்சிருக்கேன்.
நிதி ஆயோக் கூட்டம். அங்க போகாம நீங்க வந்து புறக்கணிச்சுட்டு இங்க ரீல்ஸ் பண்ணிட்டு உட்காந்து, வீடியோ ரீல்ஸ் பண்ணிட்டு உட்காந்தா யார் பார்க்க போறா? அப்ப திமுக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். திமுக எதுக்கு எடுத்தாலும் பாஜக பாஜகன்னு பயமுறுத்தக்கூடாது. பாஜக பண்ணாலும் தவறுதான். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? எங்க உங்களோட போராட வேண்டிய களம் பாராளுமன்றம், நீங்க போராட வேண்டிய களம் டெல்லியில, நீங்க போராட வேண்டிய களம் அரசு துறை, மத்திய அரசு துறைகள்ட்ட. அங்க போய் பண்ணாம இங்க உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன கிடைக்க போகுது நமக்கு?
பாராளுமன்ற உள்ளாகத்தில் இந்த விவகாரம் தொடர்பாகவும் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்களே.
எங்க நீங்க பாராளுமன்றத்தில் பேசுறீங்கல்ல, பேசும்போது யாராவது தமிழ்நாட்டில இருந்து இந்த துறைக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ரூரல் டெவலப்மெண்ட் இருக்குது, அர்பன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, நீங்க ரயில்வேஸ் இருக்குது, அதே மாதிரி எல்லா தமிழ்நாட்டில் இந்த துறைக்கு தமிழக முதலமைச்சர் இவ்வளவு நிதி கேட்டிருந்தார், இவ்வளவு நிதி இந்த மாவட்டத்தை கேட்டிருந்தார், இவ்வளவு நிதி இந்த ப்ராஜெக்ட் கேட்டிருந்தார், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மத்திய அரசு இவ்வளவுதான் கொடுத்துருக்குன்னு எங்கேயாவது ஒரு விவாதம் பண்றாங்களா? ஒரு தரவுகளோட அவர்கள் கொடுத்த கோரிக்கை, துறை கோரிக்கை, எந்தெந்த துறை, எந்தெந்த எவ்வளவு அமௌண்ட், எவ்வளவு ப்ராஜெக்ட் எங்க கேட்டிருந்தாங்க,
இல்லை எய்ம்ஸ் கேட்டிருந்தாங்க, இல்லை எய்ம்ஸ் கேட்டிருந்தாங்க. முதல்ல ஸ்டாலின் அந்த ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாரு, எய்ம்ஸ் கேட்டிருந்ததா சொல்கிறாங்க, ரயில்வேக்கு சொல்கிறாங்க, மெட்ரோ பணித்திட்டத்துக்கு சொல்கிறாங்க.
என்ன சொல்றது? எய்ம்ஸுக்கு இன்னும் கேளுங்க, எய்ம்ஸுக்கு இன்னும் இந்த இடத்து இன்னும் ஒண்ணு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கு, மத்திய அரசு ப்ராஜெக்ட்ஸ்க்கு லேண்ட் அக்விசிஷன் இருக்குல்ல, நிலம் கையகப்படுத்தி கொடுக்கறது, இது யாரோட பொறுப்பு?
கையப்பட்டு தமிழ்நாடு அரசோட பொறுப்பு,
நெய்வேலி நகர நெய்வேலி என்எல்சிக்கு மட்டும் மக்களை போய் விவசாயிகளை போய் அடிச்சு புடுங்கி அறப்ப அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்கள போயிட்டு நீங்க பொக்கையன் வச்சு நோண்டி அந்த நிலத்தை புடுங்கி கொடுக்குறீங்க என்எல்சிக்கு. மற்ற ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் ஏன் செய்ய மாட்டீங்க? ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. இப்போ நீங்க லேண்ட் அக்விசிஷன் பண்ணி கொடுத்தா தானே அவங்க ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். லேண்ட் அக்விசிஷன் பண்றது யாரோட வேலை?
தமிழ்நாடு அரசு தான் பண்ணணும்.
ஏன் அதை பண்ணல? ரோடா இருக்கட்டும், ரயில்வேவா இருக்கட்டும், நீங்க பொதுத்துறை நிறுவனம் இருக்கட்டும், சிப்காட்டா இருக்கட்டும், அந்த நிலம் கையகப்படுத்துறது மத்திய அரசு மாநில அரசுடைய வேலை. இவர்கள் மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் வரணும்னா, இப்ப உங்களுக்கு அரியலூர் மாவட்டத்திலயோ டெல்டா மாவட்டத்திலயோ எண்ணெய் கிணறு வேணும்னா உடனே ரெடி பண்ணி கொடுக்குறீங்க. எது மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் தேவையில்லையோ அதுக்கு ரெடியா செய்றீங்க. இப்ப ரோடு வேணும், ரயில்வே நெட்வொர்க் வேணும், நீங்க வந்து மற்ற ப்ராஜெக்ட்ஸ் வேணும்னா அதுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க. இந்த தமிழக முதலமைச்சர், தமிழக அமைச்சரவை எதையாவது ஒண்ணு தெளிவா மக்கள்கிட்ட சொல்றாங்களா?
இப்போ நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறது அப்படின்றது ஒரு பொலிட்டிகலைஸாக பண்ணுறாங்க அப்படின்றீங்களா? இல்லை மக்களுடைய
இது வேணா சும்மா பாருங்களேன், இதை வேணா சாதாரணமாக பார்க்கும்போது ஐயோ பயங்கரமா சூப்பர் ஃபயர் விடலாம், சோசியல் மீடியாவில் ஃபயர் விட்டுட்டு இருக்கலாம். அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இது சரியான அணுகுமுறையே கிடையாது. இந்தியா என்பது கூட்டாட்சி தத்துவத்தை நடைமுறைப்படுத்தி வருவது. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்றது? இந்தியா வந்து ஃபெடரல் ஸ்டேட்னு சொல்றாங்க, ஓகேங்களா? அப்ப மாநில அரசு மத்திய அரசுடன் நிர்வாக ரீதியாக நீங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, அரசியல் வேறு, நிர்வாகம் என்பது வேறு. அப்ப நிர்வாகத்துல நீங்க நல்லபடியா அதுக்கு ஏற்கனவே நீங்க வந்து இந்த துறைக்கு, இந்த மாவட்டத்துக்கு, இந்த ப்ராஜெக்டுக்கு பணம் வேண்டும் என நீங்க தொடர்ந்து அதுக்கு நீங்க கோரிக்கை வைக்கணும். அந்த மினிஸ்ட்ரியில பேசணும். மினிஸ்ட்ரியில பேச முடியல நீங்க வழக்கு தொடுக்கலாம். நிர்வாக ரீதியா இந்த நீங்க மத்திய அரசும் மாநில அரசும் மிக சுமூகமான ஒரு உறவு முறையை வச்சிருக்கணும். அது வேற. இன்னைக்கு நான் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தா முதலமைச்சர் வந்து நீங்க சொல்றது சோசியல் மீடியா முதலமைச்சரா இல்ல களத்துல இருக்கிற முதலமைச்சரான்னு கேள்வி வருமா வரலையா? சோசியல் மீடியால முதலமைச்சர் ரொம்ப எளிதுங்க, வீடியோ பிடிச்சி போடுறது ஏசி. அவருக்கு யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க வீடியோ போடுங்க தலைவரே, பயங்கரமா இருக்கும் தலைவரே, நீங்க வந்து ஃபயர் விடுவாங்க, லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, கீழே வந்து திராவிட மாடல் பேசுவாங்க, முதலமைச்சர் அப்படின்னு பேசுவாங்க, இதெல்லாம் கேட்கறது. ஆனால் நிர்வாகத்துக்கு நீங்க இதனால தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு ரூபாய் கூடுதலாக பெற முடியுமா? தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு துறையில எக்ஸ்ட்ரா ஒரு ப்ராஜெக்டை வாங்கிட்டு வர முடியுமா? நீங்க எப்படி சொல்லணும்?
இல்லை வந்து இல்லை இப்போ நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க மூலமாக பாஜக எதிர்ப்பு அரசியல் மட்டும் தான் இங்கே முன்னெடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான், வெறும் அரசியல் தான். நானும் கேட்கிறேன், முதலமைச்சர் இந்த ரோடு ப்ராஜெக்ட்டுக்கு, இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்டுக்கு, இந்த வந்து சிப்காட் ப்ராஜெக்ட்டுக்கு, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளவு நிலத்தை கையகப்படுத்தி வைத்து விட்டேன், எங்க துறை, எங்க மாநில அரசு, மாநில நிர்வாகம் இவ்வளோத்தையும் தெளிவா இருக்கு, மத்திய நிர்வாகம் மத்திய அரசு தான் எங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். சொல்லணுமா இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது விவரமா விளக்கமா இந்த மாநில அரசு முதலமைச்சர் அவர்களோ அமைச்சர்களோ யாராவது விளக்கமா எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க கரண்ட் பில் ஏத்துனதுக்கே இவங்க வந்து பிரஸ் மீட்டை பிரஸ்ஸை பார்க்கலாங்க.
இல்ல அப்படி இருந்தா எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்காக ஏற்கனவே செங்கல்ல நோண்டிட்டு போனாங்க, இது வரைக்கும் நடக்கல.
முதல் முதல்ல எய்ம்ஸை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், ஓகேங்களா?
இல்ல அதற்கு எந்த வேலையும் நடக்கலையே.
அன்றைய மாநில சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த MRK Panneerselvam, அன்றைய முதல் எல்லாரையும் வச்சு இங்க ஒரு பெரிய அங்க வந்து மதுரையில வந்து ஒரு பெரிய அடிக்கல் நாட்டியாச்சு. இங்க மாறி மாறி வருகிற மாநில அரசும் மத்திய அரசும் இருக்கிற அரசியல்னாலதான் எய்ம்ஸ் போதே தவிர, நீங்க வந்து எய்ம்ஸுக்கு இதுதான் இடம், இதுதான் நிலம் கையெழுத்துப்படுத்தி கொடுத்தாச்சு, இதுதான் வந்து அவங்க ஒரு சில ஸ்டாட்யூட்டரி ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கு, இதை தமிழக அரசு ஃபாலோ பண்ணிடுச்சா காமிக்கணும்ல. நீங்க எல்லாத்தையும் மக்கள்கிட்ட காமிங்க. ஓஹோ சூப்பர், நானே நம்மளே சொல்லலாம், நம்ம ஆரோக்கியமான தமிழக அரசு நடந்துச்சுன்னா நம்மளே வாழ்த்த போறோம். சரியா நடக்கலைன்னா தான் நம்ம வந்து குற்றம் சாட்ட போறோம். நீங்க சொல்லுங்க, நிலம் கையகப்படுத்தி கொடுத்துட்டீங்களா? அவங்க சொன்ன நிலம் இருக்கா? நிலப்பரப்பு இருக்கா? அவங்க சொன்ன சில கிரைட்டீரியாஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? நீங்க வந்து உங்க ஒரு முழு அது வந்து 25-75 அல்லது 75-25 60-40 ஷேரா என்ன எது நீங்க மக்கள்கிட்ட விளக்குங்க. ஏன் தமிழக அரசு அதை மக்கள்கிட்ட விளக்க மாட்டாங்க? சட்டமன்றத்தில் பேசலாம், பத்திரிகையாளர் சந்திப்புல பேசலாம். எந்த துறை அமைச்சர் வந்து நாங்க தமிழ்நாடு சார்பா மத்திய அரசு இருந்து இவ்வளவு பணம் கேட்டிருக்கோம், இந்த துறையில கேட்டிருக்கோம், இந்த ப்ராஜெக்ட் கேட்டிருக்கோம், வரலன்னு சொல்லி சொன்னவங்க யாரு? நம்ம கூடுதலா வரணும், நாம கூடுதலா கேட்டு பெறணும், அதிலெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா முதலமைச்சர் அதை செய்யறாங்களா, அரசியல் பண்றாங்களா, நிர்வாகத்து மூலியமா நம்மள்ட்ட பணத்தை வாங்கி கொடுக்குறாங்களா தான் மேட்டர்.
இல்ல இப்ப இந்த அரசியல் பண்றாங்க அப்படின்றத ஒரு பக்கம் நீங்க தமிழ்நாடு அரசு நீங்க நோக்கி கேள்வி எழுப்பினாலும் கூட மத்திய அரசு இதுல கடுமையான முறையில் அரசியல் பண்ணுது அப்படின்றதை பார்க்க முடியல. அதை நம்ம புறக்கணிச்சு போயிட முடியுமா?
நான் கேட்கறது நீங்க கேட்டு அவங்க தராத போது நாங்களே கூட உங்க கூட தான் நிற்போம்.
இல்ல அவங்களே கேட்டேன்னு தானே சொல்றாரு முதல்வர் ஸ்டாலின்.
பார்த்தா
நீங்க சொன்ன அளவுக்கு விவரமா சொல்லனாலும் கூட ஒரு சில விஷயங்களை அடிப்படை கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க.
சொல்லவே இல்லைன்றதாங்க உண்மை.
அவர் சொல்றாங்களே, நாங்க வந்து எய்ம்ஸ்க்கு தொடர்பான கோரிக்கை வச்சிருந்தோம், முதல்வருக்கு ஏற்கனவே பிரதமர் கடிதம் எழுதினோம்னு சொன்னார்.
எங்க விவரம் நீங்க திருப்பி திருப்பி ஒரு எய்ம்ஸ் மட்டும் தான் சொல்றீங்க. என்ன எழுதியிருக்காரு கடிதத்துல? என்ன எழுதியிருக்காரு?
எய்ம்ஸ் தொடர்பான இது விவகாரத்துக்கு ரயில்வே விவகாரம், மெட்ரோ, இல்லை அதுக்கு தான் செங்கல்ல கூட நோண்டி வச்சுட்டு போனீங்க.
ஒரு அந்த எய்ம்ஸ் எத்தனை வருஷமா இந்த எய்ம்ஸ் எழுதுறாங்க? இல்ல அது ஒண்ணு விடுங்க.
அதுக்கப்புறம் வேற எது?
மற்றபடி மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ்ல மற்ற ப்ராஜெக்ட்ஸ்க்கு இவங்க என்ன விளக்கமா கேட்டிருக்காங்க?
இந்த கோவை மதுரையுடைய மெட்ரோ ரயில் சேவை திட்டத்துக்கு கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே சென்னையுடைய அடுத்த ஃபேஸ்க்கான அந்த சாங்ஷன்ஸு கேட்டிருக்கிறாங்க. இப்போ மாநில அரசினுடைய நிதியை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோன்றாங்க.
சென்னையோட மெட்ரோ 2 ஃபேஸ்க்கு தான் நாங்களே பார்த்துக்கிறோம்னு இவங்க தமிழ்நாடு அரசு சொல்லுது. நாங்கள் தானே காசு எடுத்துக்க போறோம், நாங்களே இப்போ நாங்களே ஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம், நாங்களே இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்றாங்கல்ல.
இல்லை அடுத்த ஃபேஸ்க்கான சாங்ஷன்ஸ் கேட்டிருக்காங்க அவங்க.
அப்ப அப்ப இப்ப நீங்க கேட்கும் போது தமிழ்நாட்டில் சென்னை, பாம்பே, பெங்களூர், கல்கட்டா இதை தாண்டி சில ஸ்டேட்ஸ் இருக்குது, சில சிட்டிஸ் இருக்குது.
அதைத்தான் அதை வந்து தெளிவாக நீங்கள் இது பண்ணணும்.
அப்ப ஸ்மார்ட் சிட்டிஸ்ல நீங்க எவ்வளவு கொடுத்த பணங்கள் உங்கள்கிட்ட என்னாச்சு? ஸ்மார்ட் சிட்டிஸ் கொடுத்த ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒழுங்கா செலவாயிருக்கா? நீங்க வந்து ஸ்வச் பாரத் கொடுத்த ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்கா? நீங்க வந்து சிப்காட்டு கொடுத்த இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் கொடுத்த ஃபண்டெல்லாம் சரியா இருக்கா? தமிழ்நாட்டுக்கு இண்டஸ்ட்ரியல் காரிடார், டிஃபென்ஸ் காரிடார் சொன்னாங்களே, அதோட ஸ்டேட்டஸ் என்ன? நான் மத்திய அரசும் கேட்கிறோம், மாநில அரசும் கேட்கிறோம். அப்ப மாநில அரசு நான் கேட்கும் போது எங்க மாநில அரசு, நான் தமிழ்நாட்டினுடைய மாநில அரசு தெளிவாக எதை கேட்டார்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுவுமே இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை,
இல்லை இப்போ சரியான முறையில் இவங்க ப்ரெஷர் பண்ணலை அப்படின்றீங்களா?
ஏங்க ஒண்ணுமே இல்லைங்க. இவ்வளவு நிலத்தை நாங்க இந்த காரிடாருக்காக, இண்டஸ்ட்ரியல் காரிடாருக்கு இவ்வளவு நிலத்தை நாங்க அக்வயர் பண்ணி ரெடியா வச்சிருக்கோம். நாங்க இந்த சிப்காட்டுக்காக இத்தனை நாங்க அக்வயர் பண்ணி ரெடியா வச்சிருக்கோம். நாங்க ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்க்கு இவ்வளவு நிலத்தை நாங்க கையகப்படுத்தி வச்சிருக்கோம். நாங்க வந்து இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டுக்காக இவ்வளவு நிலத்தை கொண்டு நாங்க வந்து வாங்கி வச்சிருக்கோம். இந்த இடத்துல எங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் வரல, நாங்க ப்ரொபோசல்ஸ் இவ்வளவு கொடுத்துருக்கோம். ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி கொடுத்துருக்கோம், நாங்க வந்து சிப்காட்ஸ் கொடுத்துருக்கோம், டிஃபென்ஸ் காரிடார்ஸ் கொடுத்துருக்கோம், நாங்க வந்து மோட்டார் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு இவ்வளவு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எந்த விஷயத்துல எந்த அமைச்சர் தமிழ்நாட்டில் விளக்கமா வந்து பொதுமக்கள் முன்னாடி நாங்க மத்திய அரசை நோக்கி இந்தந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வச்சிருக்கோம் எப்ப சொல்லியிருக்காங்க? சொல்லுமா வேணாமா? இது சோஷியல் மீடியா, நீங்க தான் சோஷியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருக்கீங்களா? நீங்க சோஷியல் மீடியால சொல்லுங்க, வீடியோ போட்டாவது சொல்லுங்க, பொதுமக்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? மத்திய அரசா மாநில அரசானா எல்லா தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் யார் பக்கம் இருப்பாங்க? மாநில அரசு நிர்வாகத்துக்கு கூட தான் இருப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் முதல் அறிக்கை என்ன சொல்லிட்டாங்க? நீங்க வேலை வாய்ப்பு விஷயத்துல, நீங்க மற்ற விஷயத்துல பரவாயில்ல, ஆனா தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி வேணும்ன்றது. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த சென்னை திருச்சி ஹைவே சம்பந்தமா இதை வந்து இன்னும் பிராடன் பண்ணணும்னு சொல்லி மத்திய அரசு ஃபண்ட் கொடுக்கணும்னு சொல்லி கட்கரிக்கு வந்து கடிதம் எழுதுறது மருத்துவர் ஐயா அவர்கள், தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சருக்கு. நாங்க தனியா இந்த வேக்சின் ப்ரிப்பரேஷன் செங்கல்பட்டுல வந்து வேக்சின் ப்ரிப்பரேஷனுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து அமைச்சராக இருக்கும் போது செங்கல்பட்டுல வேக்சின் ப்ரிப்பேர் பண்றதுக்கு பெரிய லேண்டு அங்க லேண்டை ஒதுக்கி அங்க வந்து ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அங்க வச்சு அது இன்னும் ப்ரொடக்ஷன் பண்ணலன்னு சொல்லி தனியா கடிதம் வந்து சுகாதாரத்துறைக்கு எழுதுனது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர். நாங்களும் தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதி வேண்டும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வேணும், தமிழக அரசுல வந்து நம்ம வந்து முன்னேறணும், தமிழ்நாட்டு மக்கள் முன்னேறணும், வேலை வாய்ப்பு நிறைய கொண்டு வரணுன்றதை நாங்களும் சொல்றோம். ஆனா இதுல நேரோ பாலிடிக்ஸ், இதுல வந்து சும்மா எப்ப பார்த்தாலும் இப்ப சாதாரண கிராமத்துல இருக்கிறவன் படிச்ச பசங்க எல்லாம் கேட்க மாட்டாங்களா? எப்ப பார்த்தாலும் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே, போய் 40 MP கொடுத்தாச்சே, இத்தனை ஒரு ஆட்சி அதிகாரம் எங்கேயாவது இந்த கூத்த பார்ப்பீங்களாங்க? மாநிலத்தில் நீங்க தான் ஆட்சி அமைக்கிறீங்க, உங்கள்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, ஆனா நீங்க போராட்டம் பண்றீங்க. இது என்னங்க எனக்கு புரியல. அதிகாரத்தை வச்சு என்ன பண்ணணும்? போராட்டமா பண்ணணும்?
அதற்கு எதிராக அதுக்கு அந்த அதிகாரத்தை வச்சுட்டு அதுக்கு போய் குரல் கொடுக்கணும்.
அதிகாரத்தை வச்சு கலைஞர் வந்து போராட்டம் ஈழத்தமிழருக்கு ஆதரவுன்னு போராட்டம் பண்ணி நாடகம் பண்ணாரு. இன்னைக்கு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இன்னைக்கு போராட்டம்னு நாடகம் பண்றாங்க. இதனால ஒரே ஒரு பைசா பிரயோஜனம். கிராமத்துல இருக்கிற பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், நீங்க கிராமத்துல நகரத்துல இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் கேட்க மாட்டாங்களா? சரிப்பா, இவர் நிதி ஆயோக் போல முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, போராட்டம் பண்ணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால் ஒரே ஒரு ரூபாயை இவங்க பெற்ற முடியுமா? பெற்றுட முடியுமா? தமிழ்நாட்டுக்கு ஆதாயம் வந்துருமா?
இப்போ இந்த போராட்டம் எல்லாமே வந்து ஒரு அரசியலுக்காக மட்டும் தான் பயன்படுத்துறாங்களா?
வெறும் அரசியல் நாடகம். முதலமைச்சர் அவர்கள் தெரிந்தே தன்னுடைய இயலாமையை மறைப்பதற்கு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு மக்கள் அங்கங்க மாவட்டத்தில் வந்து ஒரு சும்மா ஒரு பெயரளவில் ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு இவங்க இந்த வேலையை பண்றாங்க. டெல்லியை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணுங்க. விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்கல்ல, டெல்லியை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணி நீங்க தமிழ்நாட்டுக்கு நிதி வாங்கிட்டு வாங்க. ஆஹா, அருமையான முதலமைச்சர் இருப்பா நமக்கு, நம்மளே சொல்ல போறோம். ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. சென்ற பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த துறையில வஞ்சிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த ப்ராஜெக்ட்ல வஞ்சிக்கப்பட்டிருக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வாங்குங்களேன். இவர்கள் எப்பயுமே அந்த மாவட்டத்துக்கு கொடுக்காதீங்க, அந்த மாநிலத்துக்கு கொடுக்காதீங்க, அவங்களுக்கு அது அரசியல் கிடையாது. எங்க மாநிலத்துக்கு என்ன வேணும்னு கேளுங்க, உங்க கூட நாங்களும் இருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பா இருக்கும்.
இல்லை, இப்போ நம்ம மாநிலத்திற்கு கேட்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு அதுவும் கூட்டணி கட்சிகளுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவ்வளோ பெரிய தொகை சாங்ஷன்ஸை வந்து பட்ஜெட்டை ஒதுக்குறாங்க. அப்போ அப்படிங்கிறப்போ அந்த கேள்வி இயல்பாக எழத்தானே செய்யும். பீகாருக்கு எவ்வளோ சொல்றீங்க?
இப்ப அடுத்த கேள்வி நம்ம கேட்கறாங்கல்ல, இப்ப நீங்க கடலூர் மாவட்டத்தையோ ராமநாடு மாவட்டத்தையோ சிவகங்கை மாவட்டத்தையோ சேலம் மாவட்டத்திலையோ தருமபுரியோ நீங்க ஏன் உங்க பட்ஜெட்ல பேசல? தமிழ்நாட்டு பட்ஜெட் ஒன்று இருந்தது இல்ல, ஏன் பேசல இவங்க? தமிழ்நாட்டு எல்லா மாவட்டத்துக்கும் இவங்க சரியா எவ்வளவு அமௌண்ட் ஒதுக்குறாங்க, எவ்வளவு பட்ஜெட்ல ஒதுக்குறாங்கன்னு இவங்க வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. ராமநாதபுரத்துக்குன்னு சென்ற 2024 பட்ஜெட்ல பிப்ரவரி மாசம் தங்கம் தென்னரசு போட்டதுல ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு, சிவகங்கை மாவட்டத்துக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு, கோவில்பட்டி மாவட்டத்துக்கு, அவருடைய சொந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு எவ்வளவு ஃபண்டு ஒதுக்குனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. கொடுக்க திராணி இருக்கா இந்த அமைச்சகத்துக்கு, தமிழ்நாடு அரசுக்கு? காவிரியில தருமபுரியில அங்க அந்த தண்ணியை நீங்க பம்ப் பண்ணி தருமபுரியில் இருக்கிற மாவட்டத்தில் மக்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுக்கு ப்ராஜெக்ட் தமிழ்நாடு அரசு கொடுக்க மாட்டாங்க. அரியலூர் மாவட்டத்தில் வந்து 1000 ஏரிகள் இருக்குது. நீங்க சோழர் பாசன திட்டம்னு ஒரு பாசன திட்டத்தை கொண்டு வந்து நீங்க அங்க வந்து பணத்தை ஒதுக்கி அந்த திட்டத்தை தூர்வாருங்க, ஏரிகளை வரத்து கால்வாயை நீங்க வந்து சரி பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க கேட்கிறோம். இந்த அரசு எதுவும் செய்ய மாட்டாங்க. காவிரியும் குண்டாரையும் இணைக்கிறதுக்கு வந்து மாநில அரசே பண்ணிடலாம்ல, அந்த விஷயத்தை ஏன் வந்து மாநில அரசு பண்ணல? பாலாறுலையும் காவேரியிலையும் நாங்கள் வந்து தடுப்பணை கட்டுங்க, ஒவ்வொரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை 25 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டுங்க அப்படின்னு பொதுத்துறையை கேட்கிறோம். தமிழ்நாடு பொதுத்துறையை இவங்க கட்டிடுறாங்களா? சென்னை காஞ்சிபுரம் மட்டும்தான் மாவட்டங்களா தமிழ்நாட்டில்?
இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ள போடக்கூடிய பட்ஜெட்டும் வந்து சில மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுறான்.
சில மாவட்டங்கள்ல 27 மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டன. செனட் ஆஃப் ரோடுக்கு மட்டும், அது என்ன ரோடு சொல்லுவாங்க, முதலமைச்சர் இருக்கிற ரோடு, அந்த ரோடுக்கு மட்டுமே பட்ஜெட் போட்டா போதுமா? மீனவர்களுக்காக இவங்க என்ன பட்ஜெட் போட்டிருக்காங்க? விவசாயிகளுக்காக நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட 19 ஆண்டுகளாக தனி நிழல் அறிக்கை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் விவசாயிகளுக்கு ஒரு தனி பட்ஜெட் வருது. இவர்கள் பட்ஜெட்ல நீங்க எப்படி சமூக நீதி நிலைநாட்டுறீங்களா? இவர்கள் பண்ணுகிறதெல்லாம் சொல்லிப்பாங்க.
சமூக நீதி ஆட்சின்னு சொல்றாங்களே,
அது என்ன இருக்கு நீங்களே சொல்லுங்க. சமூக நீதி இங்கே தமிழ்நாட்டில் பெண்கள் சாராய கடையை தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரே கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு ஊருக்குள்ள ஒரு கிலோமீட்டருக்குள்ள சாராய கடை இருக்குது. இது சமூக நீதியா? இது சமூக நீதியா? தன்னுடைய கணவனையும் தன்னுடைய அண்ணனையும் தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய பிள்ளையும் இழந்துகிட்டு இருக்காங்க பல கிராமத்து பெண்கள், பல பெண்கள் இங்க. அது சமூக நீதியா?
இல்லை அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் இருந்துச்சு, அதையும் சேர்த்து தானே நீங்க பேசணும்.
நாங்க நீ சமூக நீதியின் பெருமை பேத்திக்கிறீங்கல்ல, நாங்க தான் சமூக நீதிக்கே வந்து காப்பிரைட் வச்சிருக்கோம், இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கோம்ன்றீங்களா? நீங்க சொல்லுங்க. சாராய கடைகளை கிராமந்தோறும் தெரு தெருவா திறந்து வச்சுக்கிட்டு சமூக நீதின்னு அரசுன்னு பேசுறதுக்கு இந்த அரசுக்கு ஏதாவது தார்மீக சொல்றதுக்கு அப்புறம் நம்ம டென்ஷன் ஆயிடும். நீங்க கிராமங்களுக்குலாம் இந்த சீஃப் மினிஸ்டர் போக சொல்லுங்க. அதுக்கு தான் நீங்க உயர்நீதிமன்றம் சொல்லிருக்காங்க. நீ தயவு செஞ்சு போ, மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு போய் அங்க இருக்கிற ஊர்ல பாரு.
குறைஞ்சபட்சம் அமைச்சர் உதயநிதியாச்சும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசி,
இதெல்லாம் ஒருத்தவங்க சொல்லி செய்யணுமாங்க? இதெல்லாம் ஒருத்தவங்க சொல்லணுமா? தமிழ்நாடு மீது, தமிழக மக்கள் மீது, கிராமப்புற மக்கள் மீது, பெண்கள் மீது, குழந்தைகள் மீது அக்கறை உள்ள சாதாரண எளிய மனிதன் அதிகாரத்துக்கு போனாலே அதை செய்வாங்க. 50 ஆண்டு கால பாரம்பரியமா நாங்க ஆட்சி பண்றோம், 60 ஆண்டு 70 ஆண்டு கால நாங்க இயக்கம்னு சொல்றவங்களுக்கு ஒரு உயர்நீதிமன்றம் சொல்லி போக கூட மாட்டாங்க இவங்க. பாருங்க, உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க போயிட போறாங்களா? போக மாட்டாங்க. கிராமங்கள்ல போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க படுற கஷ்டங்கள்.
ராமரினுடைய ஆட்சியினுடைய நீட்சி தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
சூப்பர். நீங்க திராவிட கட்சி தொண்டர்களை கூப்பிட்டு கேட்கணும், இந்த மாதிரி சொல்றாரு ரகுபதி அப்படின்னு. சமூக நீதிக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும், சமூக நீதிக்கும் ரகுபதிக்கும் என்ன சம்பந்தம்? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. அவர் இத்தனை வருஷம் சட்ட அமைச்சராக இருக்காரு. நான் வந்து சட்டத்துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் சமூக நீதிக்காக இந்தந்த விடயங்களை பண்ணியிருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க ரகுபதி அவர்கள். அது ராமரா இருக்கட்டும், இல்ல கருணாநிதி அவர்கள் ஆட்சியா இருக்கட்டும், இல்ல ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியா இருக்கட்டும், அதுக்குள்ள போகாதீங்க. நான் கேட்கறது என்னன்னா, சமூக நீதிக்காக சட்டத்துறை அமைச்சர் கொண்டு வந்த சட்டங்கள் என்ன, சட்டமன்றத்தில் பேசிய பேச்சுக்கள் என்ன, நடைமுறையில நிர்வாகத்துல சட்டத்துறையின் மூலியமாக சமூக நீதியை நிலைநாட்டிய செயல்பாடுகள் என்ன, இதை வந்து ரகுபதி அவர்கள் நேரடியாக மக்கள்கிட்ட வந்து சொல்லட்டும், விவாதத்துக்கு வேணா வரட்டும், பேசுவோம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு எடுப்பதற்கு collection of statistic act 2008 அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட ஒரு சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, லோக்கல் பாடியோ, லோக்கல் கவர்மெண்ட்டோ, ஸ்டேட் கவர்மெண்ட்டோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ, any data can be collected by the governments. It can be central, state or local government to frame policies. அது சோஷியல் டேட்டாவாக இருக்கலாம், எக்கனாமிக் டேட்டாவாக இருக்கலாம், என்வாயர்மெண்ட் டேட்டாவாக இருக்கலாம், டெமோகிராஃபிக் டேட்டாவாக இருக்கலாம். இந்த டேட்டாவை எடுத்து தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிற கொள்கைகள், அது சமூக நீதி கொள்கைகளாக இருக்கலாம், இல்லை என்வாயர்மெண்ட் கொள்கைகளாக இருக்கலாம், இல்லை நீங்கள் இடஒதுக்கீடு கொள்கைகளாக இருக்கலாம், இண்டஸ்ட்ரியல் பாலிசியாக இருக்கலாம், நீங்கள் இந்த டேட்டாவை எடுத்து உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் வகுக்கலாம் அப்படின்னு ஒரு அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு. சட்டத்துறை அமைச்சருக்கு தெரிய வேணாம், சட்டத்துறை அமைச்சருக்கு இது புரிய வேண்டாம், மத்திய அரசுகிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு சட்டமன்றத்தில் பேச வைக்கிறாங்களே, இதான் ராமர் சொல்லி கொடுத்தாரா? இதான் உங்க சமூக நீதியா?
இல்லை, பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது கூட நீதிமன்றம் மூலமாக அதுக்கு ஸ்டே வாங்குறாங்க. இப்போ
என்ன சேவை? இப்போ உங்களுக்கு நல்ல வேளை கிளூர் கேட்டேன், நீங்களே சொல்லுங்க. பீகார் அந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு எடுப்புன்னு வச்சுக்கலாம், சர்வேன்னு கூட வச்சுக்கலாம், எடுத்தாங்களா இல்லையா? அதற்கு மத்திய அரசோ உயர்நீதிமன்றமோ தடை படிச்சா, உச்சநீதிமன்றம் தடை படிச்சா? இல்ல. இப்போதைக்கு பீகார் அவர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை எதனால நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா, பீகாருக்கு அந்த உரிமை இல்லை, பீகாருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லி வைக்கல. பீகார் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு வந்த டேட்டாவை வைத்துக்கொண்டு இடஒதுக்கீட்டை ஏற்றி கொடுத்துருக்காங்க. அது 50 விழுக்காடுக்கு மேல போயிருக்கு. உச்சநீதிமன்றம் சில மாநிலங்கள்ல 50 விழுக்காடுக்கு மேல இடஒதுக்கீட்டை கூட்டி கொடுக்க கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69%.
அதனால சொல்லியிருக்காங்களே தவிர பீகார் மாநிலத்திற்கு collection of statistic act 2008 படி அதற்கு அதிகாரம் இல்லை என உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ இதை தான் அவங்க ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா, இல்லை தமிழ்நாட்டுக்கு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் இடஒதுக்கீடு அடிப்படையிலேயோ
இப்ப ரெஃபரன்ஸ் நீங்க மடைமாற்றுறீங்க, மக்களை ஏமாற்றுறீங்க, எப்படி வரும்? நான் இப்ப தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டை கூட்டி கொடுக்குறோமா? கூட்டி கொடுங்க நம்ம சத்தம் போடுறோமா?
இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு அவருடைய
அதுதான் கொள்கை, அதுதான் இலக்கு. அதுதான் எல்லாருக்கும் அந்தந்த மக்கள் தொகையோட விகிதாச்சார அடிப்படையில் நம்ம இடஒதுக்கீட்டை கொடுக்கணுன்றத நம்ம இலக்கு.
ஆமாம் விகிதாச்சார அடிப்படையில்
நாம தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, 69% இடஒதுக்கீடு உச்சநீதிமன்ற தீர்ப்புல பெண்டிங் இருக்கு. உச்சநீதிமன்ற கடைசியில அவங்க சொன்ன ஆர்டர் என்னன்னா, இந்த 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நிலைத்திருக்கணும்னா கிட்டத்தட்ட பிசியில் ஒரு 140 சாதிகள் இருக்குது, ஷெட்யூல் காஸ்ட்ல ஒரு 107 சாதி 108 சாதி இருக்குது, பிசியில் எம்பிசியில் 118 சமூகங்கள் இருக்குது. இத்தனை சமூகங்களும் இந்த 69% இடஒதுக்கீட்டினால் பயன்பெற வேண்டும் என்றால் தற்போது நடைபெறுந்தா நீங்க இந்த 69% ஜஸ்டிஃபை பண்ணணும். எப்படி ஜஸ்டிஃபை பண்ணணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த இத்தனை சமுதாயங்களும் கல்வி அளவிலும் சமூக அளவிலும் பின்தங்கி தான் இருக்கிறார்கள். பிசியில் இருக்கிற அத்தனை சமூகங்களும் சமூக அளவிலும் கல்வியிலும் பின்தங்கி தான் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சர்வே எடுக்கணும், ஒரு டேட்டா எடுக்கணும். இது மாநில அளவில் இருக்கிற ரிசர்வேஷன். இதை ஜஸ்டிஃபை பண்ணணும் சுப்ரீம் கோர்ட்டில். ஜஸ்டிஃபை பண்றதுக்கு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள்ட்ட ஜஸ்டிஃபை பண்றதுக்கு என்ன இருக்கு? தமிழக அரசு என்ன எப்படி ஜஸ்டிஃபை பண்ணணும்?
இப்போ அஃப்கோர்ஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு சூழல் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வரும்.
Collection of statistic act 2008 இருக்குது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணலாம்? நாங்கள் வந்து தமிழ்நாட்டு முழுக்க இருக்கிற சமூக கல்வி நிலையை ஒவ்வொரு சமுதாயமா நாங்கள் கணக்கெடுக்க போறோம் அப்படின்னு கணக்கெடுத்து பிசி சமுதாயங்கள்ல இத்தனை சமுதாயமும் அவர்கள் கல்வியிலையும் சமூக அளவிலும் பின்தங்கி தான் இருக்காங்க. எஸ்சிலையும் அப்படிதான் இருக்காங்க, எம்பிசிலையும் அப்படிதான் இருக்காங்க, எஸ்டிலையும் அப்படிதான் இருக்காங்க. அதனால நாங்க என்ன பண்றோம், இந்த இடஒதுக்கீடு நிலைப்படுத்த நடைமுறைப்படுத்துறோம் இதான் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கலாம். அப்ப ஒருவேளை உச்சநீதிமன்றம் இந்த தரவை நீங்க கொடுக்கலன்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டா இத்தனை சமுதாயம் என்ன ஆகும்? இது ஏன் புரியாதா? சட்ட அமைச்சர் ரகுபதிக்கு புரியாதா? பிற்படுத்தப்படத்துறை நிலை அமைச்சர் இருக்கார் அவருக்கு புரியாதா? அத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்களே செக்ரட்டரி, அவங்களுக்கு புரியாதா? திராவிட மாடல்னாலே சமூக நீதி, சமூக நீதினா திராவிட மாடல்னு பேசுற இந்த திமுக இருக்கிற முக்கிய புள்ளிகளுக்கு தெரியாதா? அது தமிழ்நாட்டில் சமூக நீதியை பற்றியும் இடஒதுக்கீட்டை பற்றியும் நல்ல விவரம் உள்ளவர்கள், அதன் மீது அக்கறை உள்ளவர்கள் யாரும் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இப்ப மாநில உரிமை பேசிக்கிட்டே இருக்கிறவங்க இல்ல இல்ல இந்த உரிமை எங்கள்கிட்ட கிடையாது அவங்கள்ட்ட யாராவது தள்ளி விடுவாங்களா, இல்ல அது என் உரிமைன்னு எடுத்துப்பாங்களா?
சரி, இருந்தாலும் மத்திய அரசினுடைய கிரைட்டீரியாலாம் வருது அப்படின்ற விஷயத்த சொல்லி
எப்படி அவர் யார் ஏதாவது விளக்கமா சொல்லுங்க. ரகுபதி அவர்களோ அல்லது பிற்படுத்துறை அமைச்சர் அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெளிவா என்ன சொல்லியிருக்காங்க சொல்லுங்க. சட்டமன்றத்தில் என்ன சொன்னாங்க சொல்லுங்க பாப்போம். தெளிவா சொன்னாங்களா? 2022 ஏப்ரல் மாதம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கும் பட்சத்துல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, state can sub classify, state can provide internal reservation, state can conduct certain exercises to provide reservation internally. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்டேட்னா ஏதாவது சொல்றாங்க தமிழ் இந்த அதிகாரம் எனக்கு இருக்கிறது, சட்டமன்றத்தில் இருக்கிறது, இந்த தமிழக சட்டமன்றத்திற்கு இருக்கிறது, நான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு 2022 சொன்னார். 23லயும் சொன்னார். 24 என்ன சொல்றாரு? இல்ல இல்ல அது மத்திய அரசு தான் இருக்காரு, என்கிட்ட இல்லைன்றாரு. அப்ப அன்னைக்கு சொன்னது உண்மையா, இன்னைக்கு சொன்னது உண்மையா? அன்னைக்கு சொன்னது பொய்யா, இன்னைக்கு சொன்னது பொய்யா? ஏன் மக்களை ஏமாத்துறாரு? 4 ஆண்டுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வந்துச்சுல்ல, இப்போ என்ன சொன்னார்? 15% இடஒதுக்கீடு தருவேன் இன்டர்னல் ரிசர்வேஷன், இது என்னோட வாக்குறுதி அப்படின்னாரு. ஏன் அப்புறம் கொடுக்கல? மக்களை ஏன் ஏமாத்துறாரு? திட்டமிட்டு 69% இடஒதுக்கீட்டை காவு கொடுக்க போகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை தமிழகத்தில் இருக்கிற அனைத்து சமுதாயத்தின் மீதும் நடக்க போகுது. வேற வழியே கிடையாது. நீங்க 69 காப்பாற்றணும், இடஒதுக்கீடை காப்பாற்றணும்னா நீங்க ஒரு சர்வே எடுத்தே ஆகணும். அந்த சர்வேல நீங்க கிளாசிஃபை பண்ணணும். பிசி இவ்வளோ கம்யூனிட்டி, அவங்க சோஷியலி எஜுகேஷனலி எம்பிசி விட பெட்டரா இருக்காங்க. எம்பிசி 116 கம்யூனிட்டிஸ், இவங்க சோஷியல் அண்ட் எஜுகேஷனலி ஷெட்யூல் காஸ்ட்டை விட ஷெட்யூல் ட்ரைபை விட கொஞ்சம் பெட்டரா இருக்காங்க. அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட் இவ்வளோ கம்யூனிட்டி, எஸ்சிஏ இவ்வளோ கம்யூனிட்டிஸ், இவங்க சோஷியலி எஜுகேஷனலி இவ்வளோ இருக்காங்க, அவங்க பெட்டர் ஆகணும்னா இவ்வளோ ரிசர்வேஷன் கொடுக்கணும். ஷெட்யூல் ட்ரைப் கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு சதவீதம் கொடுக்கணும் அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்ணணும். இப்போ 7.5% நீட்ல கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, அதை ஜஸ்டிஃபை பண்றதுக்குன்னு ஒரு டேட்டா கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி டேட்டா கொடுக்க வேண்டியது யாரு?
தமிழ்நாடு அரசு தான் கொடுத்தாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன் சட்டமன்றத்தில் போய் சொல்றாரு? பச்சை பொய்ய பரப்பிட்டு இருக்காங்க அவங்களோட சமூக ஊடகத்தை வச்சு. டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிகாரம் எந்த மாநிலமாவது இந்த அதிகாரம் எனக்கு இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிற இடஒதுக்கீட்டு கொள்கையை முடிவெடுப்பதற்கு மாற்றி அமைப்பதற்கு அதை நியாயப்படுத்துவதற்கு அதிகாரம் என்னிடம் இல்லைன்னு சொன்னா இதை ஏத்துக்கிற மாதிரியா இருக்கு. நாளைக்கு மத்திய அரசு வந்து மொத்தமும் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்க விட்டுருவாங்களா? முதலமைச்சர் அவர்கள் 69% இடஒதுக்கீட்டை காவு வாங்க போகிறார், காவு கொடுக்க போகிறார். தமிழக மக்கள் மீது பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு இடியை இறக்க போகிறார். இதுதான் நடக்க போகுது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.